சம்மந்தம் இல்லாமல் தான் அவனை இந்த பசுபதி பாண்டியன் கொலைக்குன்னு சொல்லிட்டு விசுவாச பண்ணையாரை கொலை பண்ண போனாங்கன்னு சொல்லிட்டு வேறு எதையும் சம்மந்தப்பட்டவங்க தோட்டத்தில் தலையறுத்துட்டான்னு சொல்லி பசுபதி பாண்டியன் தலைக்கு கீழே கொண்டு வச்சான்னு சொல்லி அந்த கேஸில் இவனுக்கு சம்மந்தம் இல்லாமல் இழுத்தாங்க. ஆனால் அவன் அதுக்கெல்லாம் போகலாம் இல்லை. அன்னைக்கு முழுக்க முழுக்க நான் சாட்சி கொடுப்பேன், எங்கள் அம்மா சாட்சி கொடுக்க, எங்கள் தோட்டத்தில் நின்னான்.
சரி,
அவன் உள்ளுக்கு இருக்கான். டெய்லி வீட்டுக்கு போலீஸ் ஜீப்பு 1 பைக்கு எல்லாம் 2 பைக்கு வரும்.
இப்போ தீபக் விடு தான்னு கேட்கான் ஏன்டா.
சீடி வந்திருக்காங்க. அதுவும் இருக்க விட மாட்டாங்க.
பீரோலெல்லாம் திறந்து
வீர வரைக்கும் போய் திறந்து பார்ப்பாங்க.
நம்ம ஒத்தாடி என்ன செய்ய முடியும் இல்லை. ஐயா அப்பாவை ஆம்பளையால் பிடிச்சிட்டு போகிறேன்னு தூரம் அடுத்த வீட்டில் படுக்க போச்சுக்கிட்டேன். இப்போ செல்லு எத்தனை செல்லு டைரி தக்க
ஒரு டைரி வீட்டில் இருக்கக்கூடாது, ஒரு செல்லு பட்டன் செல்லு வீட்டில் இருக்கக்கூடாது, ஒரு அருவா வீட்டில் இருக்கக்கூடாது.
எல்லா பொருளும் காலி பண்ணி
இப்போ அவன் இறந்த பிறகு கூட நாங்கள் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண போயிருக்கோம்.
அங்கே
ஆனால் எங்கிட்ட ஏன்டா எங்கள் சித்தப்பாட்ட, என் தம்பி பொண்டாட்டியோட, என் அண்ணன்ட, என் கூட பிறந்தவன்ட அவங்களுக்குலாம் கையெழுத்து வாங்கினாங்க. அவன் எப்படி ஏன்ட கேட்டாங்க, நான் பேப்பரில் வெள்ளை பேப்பரில் அட்ரஸ் சொல்லணுமான்னாங்க. கையெழுத்து அப்புறம் ஃபோன் நம்பர்லாம் கேட்டாங்க. எதுக்கு கேட்கேன்னா, நீங்கள் கையெழுத்துங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்களா, நீங்கள் யாருன்னா அக்கான்னு. அதுக்கு அத்தாச்சிக்கு தான் வாங்குதான்ட்டேன். சரின்னு கொடுத்தேன். கடைசியில் கையெழுத்தும் போட சொன்னாங்க. என் ஃபோன் நம்பர் வாங்கி கையெழுத்தும் போட்டேன். அதை எதுக்கு வச்சுட்டாங்க, அவனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு வாங்கியிருக்காங்க. அப்போ எங்கிட்ட அப்படி திட்டுத்தனமாக வாங்கக்கூடாதுல்ல.
இப்போ காலேஜ் ஆந்திரால படிக்கும்போது அவரோட சர்டிஃபிகேட்லாம் எடுத்துட்டாங்க இங்க வரும்போது அப்படின்ற மாதிரி.
அவனை பிடிச்சிட்டு போன அன்னைக்கு தூக்கி அவனு குழந்தையும் முத்துமலா குழந்தையும் சேர்த்து இப்போ கொண்டு போயிட்டாங்க.
ஊரு கிழக்க எங்களுக்கு
தாரம் தாரம்னு சொன்னாங்க. ஆனால் கொடுக்கவே இல்லை. கடைசியில் அது தீ எரிச்சிட்டாங்கன்னு தான் கேள்வி வந்துச்சு. ஆனால் எங்கிட்ட கொடுக்கவே இல்லை.
அதை
இது வரைக்கும் அவங்க கொடுக்கவே இல்லை,
இன்னைக்கு வரையும் கூட அந்த சர்டிஃபிகேட் எதுவுமே
எரிச்சிருப்பானு போ.
எதுவுமே வரல.
இப்போ தமிழ்நாடே உலுக்கிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஆமாம்,
deepak raja pandian அவர் வந்துட்டு சின்ன வயசுல எப்படி இருந்தாருக்கா?
சின்ன வயசில் நல்ல பையனாக நல்லா ஒழுக்கமாக தான் இருந்தான். யார்கிட்டையும் எந்த இதுவும் பண்ண மாட்டான். அவன் அப்பவுமே அவனுக்கு அந்த விளையாடுற திறமை உண்டு, சைக்கிள் போட்டி திறமை உண்டு. நல்லது நல்ல பிள்ளை. அப்பவுமே அவன் நல்லா அவனுக்கும் படிக்கணுன்ற மைண்டு இருந்துச்சு. படிக்கணும், நல்ல பிள்ளைகளையும் நல்ல பிள்ளைகள் கூட நல்ல சின்ன வயசுலேயே அவன் எந்த பிள்ளைகளுக்குனாலும் அன்பாக இருப்பான். பெண்கள்ட்டையும் சரி ஆம்பளை பசங்கள்ட்டையும் சரி அப்பவுமே நல்லா ஐக்கியமாக இருப்பான் அவன். அப்புறம் அவனை ஹாஸ்டலில் கொண்டு இது என்ன ஊர் மூலக்கரைப்பட்டி பக்கம் ஹாஸ்டலில் கொண்டு அங்கே தான் இருந்து படித்தான். லீவில் மட்டும் வருவான். 12 வரைக்கும் அங்கே தான் படித்தான். அதுக்கப்புறம் ஜான்ஸ் காலேஜில் கொண்டு சேர்த்துச்சு. ஜான்ஸ் காலேஜில் ஆனால் அதிகமாக நான் தான் அவன்கிட்ட அதிகமாக தொடர்பு வச்சுருந்தேன். அவன் ஜான்ஸ் காலேஜ் போயிட்டு வந்தான். அதுக்கப்புறம் நான் லா படிக்க போகிறேன், எனக்கு பைசா வேணும் அப்படின்னா என் சித்திட்ட. அவள் என்னாலாம் மாடு குட்டி வச்சுட்டு உனக்கு பைசா எதுவும் தர முடியாது வைக்க முடியாதுன்னா. அப்போ அவனுக்கு அம்மா மாதிரி திருச்சியில் ஒரு அம்மா இருந்துச்சு. அவங்க சொல்லிச்சு, பாப்பா உனக்கு தான் குழந்தை இல்லைல்ல, நீ தம்பியை குழந்தையா வச்சுக்காயேன், உன் பிள்ளை மாதிரி வச்சுட்டு நீ காசு கொடுத்தா என்ன அப்படின்னுச்சு. அது சரின்னு சொல்லிட்டு செயின் ஆடை வச்சு அவனுக்கு காசு கொடுத்தேன்.
அப்போ அங்கே போய் படித்தான். ஆந்திராவில் போய் லாயருக்கு படித்தான். லீவில் வருவான். சம்மந்தம் இல்லாமல் தான் அவனை ஒரு இந்த பசுபதி பாண்டியன் கொலைக்குன்னு சொல்லிட்டு சுவாஸ் பண்ணையாரை கொலை பண்ண போனாங்கன்னு சொல்லிட்டு வேறு எதையும் சம்மந்தப்பட்டவங்க தோட்டத்தில் தலையறுத்துட்டான்னு சொல்லி பசுபதி பாண்டியன் தலைக்கு கீழே கொண்டு வச்சான்னு சொல்லி அந்த கேஸில் இவனுக்கு சம்மந்தம் இல்லாமல் இழுத்தாங்க. ஆனால் அவன் அதுக்கெல்லாம் போகலாம் இல்லை. அன்றைக்கி முழுக்க முழுக்க நான் சாட்சி கொடுப்பேன், எங்கள் அம்மா சாட்சி கொடுக்க. எங்கள் தோட்டத்தில் நின்னான். எங்கள் தோட்டத்தில் மோட்ரு தண்ணி முங்கி போச்சு. இன்னொரு சித்தப்பா பையனும் இவனும் நின்று ரெண்டு பேரும் மோட்டரை கலத்திக்கிட்டு நின்னாங்க. ஆனால் அங்கே நடந்ததெல்லாம் உண்மை தான். யார் பண்ணவங்க வச்சவங்களோ அவங்கள விட்டு இவனையும் அதில் சேர்த்துக்கிட்டாங்க. அது எப்படி சேர்த்தாங்க, அவன் ஃபோன் இந்த மாதிரிலாம் அதெல்லாம் தெரியாது. ஆனால் இதில் அதில் சேர்த்துக்கிட்டாங்க. இவன் அதில் போகலன்னு சொல்லி ஒதுங்கிட்டான். ஆனால் எங்கள் பெரியவனை கல்யாணம் முடிக்க விடாமல் தொந்தரவு பண்ணாங்க. என்கிட்ட உன்னை பிடிச்சிட்டு போயிடுவோம், நீ கல்யாணம் முடிக்க முடியாது அப்படின்னாங்க. இவன் என்ன செஞ்சான், நான் கல்யாணம் முடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவனை போய் ஆஜர்படுத்த சொல்லிட்டான். எங்களுக்கு அப்போ அந்த ஒவ்வொரு விவரம் புரியலை. அதனால் நீ போய் ஆஜராகு, ஏன் அவங்க உன்னை துரத்தாங்க, நீ போய் ஆஜராகு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அது விவரம் புரியாமல் அவனை போய் ஆஜர்படுத்த சொல்லிட்டோம். அதில் இருந்தே அதில் போய் ஆஜராகணும். அதுக்கப்புறம் நாங்கள் கல்யாணத்தை முடித்தோம். அதிலேருந்தே அவனை உள்ளே வச்சு ஒவ்வொரு வழக்குலையாக சேர்த்துட்டாங்க. ஆனால் அது பல நாள் கழித்து அவன் அந்த இதில் இல்லைன்னு சொல்லி அவனை அந்த பட்டியலை விட்டு தூரம் எடுத்தாங்கன்னு சொல்லி இப்போ அவன் இறந்த பிறகு இன்னும் பெரிய தம்பி தான் சொன்னான், இல்லை அந்த வழக்கில் அவனை சேர்க்கலை அப்படின்னாங்க. ஆனால் அப்போதைக்கு சேர்த்து அவனை அதிலேருந்தே அவனை உள்ளே பழகிட்டாங்க.
காலேஜ் போனாருன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் என்ன காட்சி?
ஆமாம், காலேஜ் அங்கே காலேஜ் முடித்தேன். நான் முடித்தான்னு தான் நினச்சி முன்னாடி முடிக்கலைங்க. எனக்கு முடித்த மாதிரி தான் நினைவு இருக்குது. காலேஜ் முடிச்சுட்டு தான்
அது போயிட்டு நின்றுட்டான் மாதிரி. அது சண்டை பிரச்சனை வந்துச்சுல்ல, அதோட நாங்கள் போகலை அப்படின்ட்டான் என்கிட்ட.
ஆந்திராவில் போய் சேர்ந்தான். ஆனால்
இது ஜான் காலேஜில் சண்டை வந்துச்சா?
ஆமாம், சண்டைன்னா பையனுக்குள்ளே ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை தானே.
அதெல்லாம்
நான் இந்த மாதிரி அங்கே போகலை, பணம் இந்த மாதிரி கூட கட்ட சொல்லுதாவா, பணம் நீ கூட தரமாட்டக்கா, அப்போ நான் போகலை அப்படின்ட்டான்.
ஆனால் இப்போ டோட்டலாக பைசாவே கொடுக்க மாட்டா. பஸ்ஸு கூட பைசா கொடுக்க மாட்டா. ஏன்டா எங்கே இருக்குது? ஆனால் அப்போ அவட்டையும் கஷ்டம் தான். நான் கொடுக்கலன்னு நம்ம சொல்ல முடியாது. அவள் வேலை பார்த்து அதுதான் முடியும். அவன் பைசா கொடுக்க முடியாது, பைசுக்கு கூட பைசா தர மாட்டேங்க தர மாட்டேங்கன்னு அப்படியே சிரப்படுத்தினான். அப்படியே அதுக்கப்புறம் அவன் ஆந்திராவில் போய் படிக்கிறதுக்கு நான் காசு கொடுத்தேன். என் பெரியப்பா குடிச்சு.
படிப்பெல்லாம் நல்லா தான் படித்தான்.
ஆனால் படிக்கலாம் நல்லா ஆர்வம் தான் அவனுக்கு. இப்போ கூட நான் 400 புக்கு எங்கள் ஊர்லேருந்து வாங்கி வந்து வச்சுருக்கானான், பிள்ளைகள் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன புக்கெலாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு
ஜெயிலில் உள்ளே இருக்க சொன்னே பார்க்க போயிட்டு கோர்ட்டுக்கு வரச்சுன்னு புக்கு கொண்டு அந்த லாயருக்கு படித்து படித்து அந்த வீட்டில் கொண்டு வை அப்படின்னு கொண்டு தந்திருக்கான்.
2 சாக்கு நிறைய என்கிட்ட புக்கு கொண்டு தந்திருக்கான். புக்கு, நோட்டு, பேப்பரு எழுதுனது, வெட்டினது, பேப்பரில் வர நியூஸை வெட்டி நோட்டு நிறைய எழுதுன நோட்டு இருக்குது, புக்கு இருக்குது. அவன்கிட்ட அங்கே வச்சு அவனை அடக்கமான வச்சு நான் வச்ச புக்கு அவன் படித்த புக்கு தான் இங்கே இருந்துச்சு. அன்றைக்கி திருச்சம்மான்னு சொல்கிறேன்ல, அவள் தான் கேட்டான். அவள் கொடுத்துச்சுன்னா அந்த அம்மாவுக்கும் தெரியும். தம்பி குள்ளது ஏதாட்டும் இருந்தால் எடுத்து கொடுன்னா அவன்கிட்ட எடுத்து கொடுத்தேன்.
நம்மெல்லாம் என்ன பறவை பார்த்துச்சு.
அதுக்கப்புறம் இந்த புக்கெல்லாம் அவனுக்கு வச்சு அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த அம்மா தான் 3 புக்கையும் எடுத்து கொண்டு வச்சுச்சு. அது அவன்லாம் ஜெயிலில் வச்சு படித்த புக்கு.
அதுக்கப்புறமா ஆந்திராவில் காலேஜ் படிக்க போனீங்க.
ஆமாம், ஆந்திரா காலேஜ் போனான்.
ஆமாம்,
ம்.
ஆந்திராவில் காலேஜ் போயிட்டு லீவுக்கு வர போச்சில் தான் அவனை இல்லை தேவையில்லாத வழக்கெல்லாம் சேர்த்து சேர்த்து அவனை
ஒரு 2 திருப்பு ஜெயிலேருந்து அந்த தென்காசியில் போய் ஐயா அப்பா போய் வேண்டிய சொல்லி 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 விட்டான். போலீஸ்காரன் வா வான்னு கூப்பிட்டு 4 திருப்பு அலைஞ்சிட்டு அலைஞ்சிட்டு அந்த போலீஸ் இல்லை வாங்கினவன் இல்லைம்மா நீ அடுத்த வாரம் வான்ட்டான். அடுத்தால போனோம், அடுத்தால மாறி ஒருத்தன் வாங்கினோன்னு அப்படியே 4 திருப்பு அடைச்சி விட்டானுவான். தரே இல்லை. செல்லு அருவா ஒரே அருவா கிடையாது. ஜெயிலில் உள்ளே கிடந்தும் அருவா கம்பு கழிக்கலாம் எல்லாம் விரட்டி போயிடுச்சு.
அவன் உள்ளுக்கு இருக்கான். டெய்லி வீட்டுக்கு போலீஸ் ஜீப்பு ஒன் பைக்கு எல்லாம் 2 பைக்கு வரும்.
இப்போ தீபாக்கு விடு தான்னு கேட்கான் ஏன்ட்ட.
சீடி வந்திருக்காங்க. ஆனால் அவன் அப்போ அவன் உள்ளே இருப்பான். டெய்லி சீப்பு வரும். எல்லாம் 2 வண்டியில் வருவாங்க. 4 பேர் 6 பேர் நேராக இங்கே தான் வருவாங்க.
நேரம் இங்கே தான் மாறுது.
வந்து ஏன் வந்து மூச்சு கட்டாமல் இருப்பான். சில நேரம் ஏன் வீடு எடுப்பாங்க, ஏன் போட்டோ வீட்டை வீடு எடுக்க, நாங்கள் வந்தது கத்தாச்சு, எங்களை அனுப்பி விட்ருக்காங்கல்ல, நாங்கள் வந்தது கத்தாச்சு.
ஆமாம்,
சரி வந்தது கத்தாச்சுன்னு அத்தனை போகணும் தானே.
ஒரு சோறு பொங்கிறதுக்கு வழி இல்லை.
வீட்டிலேருந்து சோறு பொங்கி கிராமத்தில் போகிற சோறு பொங்கி சாப்பிட வேறு எல்லாம் போகிற சோறு பொங்கி சாப்பிடுவாங்களா? அருவா இருக்க விட மாட்டாங்க.
பீரோலெல்லாம் திறந்து
வீரை வரைக்கும் போய் திறந்து பார்ப்பாங்க.
நம்ம ஒத்தாள் என்ன செய்ய முடியும் இல்லை. ஐயா அப்பாவை ஆம்பளையால் பிடிச்சிட்டு போகிறேன்னு தூரம் அடுத்த வீட்டில் படுக்க போச்சுட்டேன். இப்போ செல்லு எத்தனை செல்லு டைரி தக்க
ஒரு டைரி வீட்டில் இருக்கக்கூடாது, ஒரு செல்லு பட்டன் செல்லு வீட்டில் இருக்கக்கூடாது, ஒரு அருவா வீட்டில் இருக்கக்கூடாது.
என்ன பொருள் காலி பண்ணி விட்டானுவா.
வருவாங்க, சூக்காலோட உள்ள பீரோவை போய் திறந்து பார்ப்பாங்க.
ஆமாம், கம்பை வச்சுக்கிட்டு இந்த கல்யாணத்துக்கு சட்டையெல்லாம் இப்படி தட்டுதானுவா அந்த கல்யாணத்துக்கு எடுத்த சட்டையை.
அப்போ அவங்க வீட்டில் அப்படி தான் போவாங்களா?
ஐயா அப்பா கொஞ்சம் நல்ல சோமராது ப்ரெஷர்
எங்கள் சித்தப்பாவுக்கு வந்து மைண்டு சரியில்லாமல் அப்படி அப்பவுமே பாதிக்கப்பட்டார். அவன் அந்த என் தங்கச்சி ஒருத்தி மணியாச்சில் கட்டி அவள் தான் மூத்த. அவள் பிறந்ததுக்கப்புறம் எங்களுக்கு அவருக்கு அப்படியே உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. 2 வருஷத்துக்கு மேலே ஊர்லலாம் கொண்டு வச்சுருந்து அங்கே கிடா வெட்டி அசனை கொடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் சரியாகி அதுக்கப்புறம் இடையில ரொம்ப போய் கொஞ்சம் இந்த தம்பி மாதிரி இருக்கலாம் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டார். அப்புறம் அவன் தான் மாதிரி யார்ட்டி கழிப்பிட்டு மாத்திரை அதை மாதிரிலாம் வாங்கி கொண்டு கொடுத்து கொஞ்சம் சத்துள்ள பழமும் வாங்கி கொடுத்து அப்படியே அப்படி அது அவர்.
நல்ல மாத்திராது வாங்கி கொடுப்பான், மாத்திரை கொடுப்பான், தெங்கு பண்டாது வாங்கி கொடுத்து போன்லையும் பேசிக்கிடுவான். ஐயா அப்பாட்ட எனக்கிட்ட தான் இன்னும் பேசான்னு ஏன்ட்ட தான் நல்லா பேச மாட்டான். ஐயா அப்பாட்ட நல்லா பேசுவான், சாப்பிடு வை நல்லன்னு பேசுவான். ஐயா அப்பாவே ராஜபாளையத்தில் வந்து உள்ளே கடந்து அவன் உள்ளே இருக்கான், ராஜபாளையத்தில் வந்து தூக்கி கொண்டு வச்சுட்டு துப்பே சொல்ல மாட்டேன்ட்டாவான்.
ஆனால் ஆந்திராவில் எங்கள் சித்தப்பாவை கூட்டி கொண்டு அங்கே கொண்டு வச்சுக்கிட்டாங்க. எங்கே வச்சுருக்கேனே சொல்லலை.
பிற அது பிறகு ஒரு வக்கீல் சொல்லி இதை கேட்டு விசாரணை அந்த எஸ்பி ஆஃபீஸில் போய் எழுதி கொடுத்து எங்கள் வீட்டுக்காரருக்காகன்னு எழுதி கொடுத்து அதுக்கு பிறகு இன்ன இடத்துல இருக்கான்னு சொல்லி ராஜபாளையத்தில் இருக்கான்னு சொல்லி அதுக்கு பிறகு மாறி போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன பானங்குளத்துக்கு வர சொல்லி 4 வாட்டி வந்தானுவா ஊருக்கு. எனக்கு பஸ் ஏறன்னு தெரியாது, எனக்கு பைக்கில் ஒருத்தன் கொண்டு வரமுட்டா ஊரில், நீ பானங்குளத்தோட வந்து சொல்லு கையெழுத்து வாங்கிறதுக்கு, நான் மைண்டு சரியில்லாத ஆளை பிடிச்சி கொண்டு தேவையில்லாமல் கொண்டு வச்சுருக்கேன்ட்டு போலீஸ்காரன் மேலே கேஸ் போட்டாச்சு.
கேஸ் போட்டோடனே அங்கே வந்து என்ன வாக்குமூலம் வாங்க சொல்லி சொன்னாங்க. நான் போகவே இல்லை. பிறகு நாலஞ்சு திருப்பு அலைஞ்சி வந்து மாறி வந்து ஒரு ஆளை கூட்டிகிட்டு போனேன்.
இப்போ அவன் இறந்த பிறகு கூட நாங்கள் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண போயிருக்கோம்.
அங்கே
ஆனால் எங்கிட்ட ஏன்ட எங்கள் சித்தப்பாட்ட, என் தம்பி பொண்டாட்டியோட என் அண்ணன்ட, என் கூட பிறந்தவன்ட்ட அவங்ககிட்டலாம் கையெழுத்து வாங்கினாங்க. அவன் எப்படி ஏன்ட்ட கேட்டாங்க, நான் பேப்பரில் வெள்ளை பேப்பரில் அட்ரஸ் சொல்லணுமான்னாங்க. கையெழுத்து அப்புறம் ஃபோன் நம்பர்லாம் கேட்டாங்க. எதுக்கு கேட்கீங்கன்னா, நீங்கள் கையெழுத்துங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்களா, நீங்கள் யாருன்னா அக்கான்னு. அதுக்கு அத்தாச்சிக்கு தான் வாங்குதான்ட்டாங்க. ஆனால் எனக்கு அந்த நேரம் நான் அவன் போயிட்டாங்கிற பரிதத்தில் அந்த அறிவு இல்லை. வெள்ளை பேப்பர் அவங்க ஒரு நோட்டில் எழுதுனாங்க. அப்போ நான் ஒரு வாரத்தை கேட்டேன், எதுக்கு அட்ரஸ் வாங்குதீங்கன்னு. இனிமேல் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண தானே வந்திருக்கீங்க, நீங்கள் அவங்க அக்கா தானே, அட்ரஸ் கொடுங்க, ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. சரின்னு கொடுத்தேன். கடைசியில் கையெழுத்தும் போட சொன்னாங்க. என் ஃபோன் நம்பர் வாங்கி கையெழுத்தும் போட்டேன். அதை எதுக்கு வச்சுட்டாங்க, அவனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு வாங்கியிருக்காங்க. அப்போ எங்கிட்ட அப்படி திட்டுத்தனமாக வாங்கக்கூடாதுல்ல,
நம்ம போலீஸ்காரன் முழுக்க முழுக்க அவனால் என்ன தான் செய்யவோ தெரில.
எங்கிட்ட கேட்கவே இல்லை. அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு. ஏன்னா எங்கிட்ட 4 பேர்ட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க, அதனால வச்சு அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு.
போலீஸுக்காரன் கூட உடந்து அவளும் உண்டு.
இப்போ காலேஜ் ஆந்திராவில் படிக்கும்போது அவரோட சர்டிஃபிகேட்லாம் எடுத்துட்டாங்க இங்கே வரும்போது அப்படின்ற மாதிரி.
சர்டிஃபிகேட்டுன்னு அவன் ஆந்திராலேருந்து வருவான்ல, அப்போ இவனை அடிக்கடி அதுலேருந்தே இவனை உள்ள வீட்டுக்கே தங்க விடலாம். அவன் எனக்கு இந்த
அதான் பையோட தூக்கிட்டு போயிட்டாவா, அம்பாசமுத்திரம் போயிட்டு அங்கே போய் தான் வாங்க சொன்னது திறந்துட்டாவா.
அவன் பேக்கோட எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அவன் பேக்கில் காலேஜ்லேருந்து வந்து துணி எல்லாமே அதுக்குள்ளே தான் வச்சு பேக்கோட தூக்கிட்டு போயிட்டாங்க. அவன் சர்டிஃபிகேட்டோ, அவன் அந்த இது அது என்ன ஐடிங் கார்டு எல்லாமே அதில் தான் இருந்துச்சு. அவனை பிடிச்சிட்டு போன அன்னைக்கு தூக்கி அவனுக்குள்ளதையும் முத்துமனாக்குள்ளேயும் சேர்த்து கொண்டு போயிட்டாங்க.
ஊரு கிழக்க எங்களுக்கு தெரியுமுன்னா நாங்கள் போய் பையன் பிடுங்கிருப்போம், ஆளை தான் கொண்டு போகிறேன்னு.
ரொம்ப நாளாக தாரம் தாரம் நாங்கள் சும்மா தாரம் தாரம்னு சொன்னாங்க. ஆனால் கொடுக்கவே இல்லை. கடைசியில் அது தீ எரிச்சிட்டாங்கன்னு தான் கேள்வி வந்துச்சு.